வணக்கம் மக்களே, Karikala Cholan யாரு அப்படிங்கிறது மாதிரி நம்மள்ட்ட கேட்டா பல பேருடைய பதில் என்னவா இருக்கும் அப்படின்னா, Karikala Cholan கல்லணையை கட்டினவங்க அப்படிங்கிறது மாதிரி ஒரு பதிலாக தான் இருக்கும். ஆனா Karikala Cholan குமரி முதல் இமயம் வரை தன்னை எதிர்த்த எல்லாரையும் தோற்கடிச்சு இமயத்துல புலிக்கொடி நாட்டின ஒரு மாபெரும் வீரர் அப்படிங்கிறது இங்க பல பேருக்கு தெரிகிறது கிடையாது. அது மட்டும் கிடையாது, கல்லணையை கட்டி சோழ நாட்டை செழிப்படைய ஆக்கி முப்போகமே விளைய வச்சு சோழ நாட்டை சோறுடைத்த நாடாக ஆக்கிய பெருமை கரிகாலனுடையது அப்படிங்கிறது கூட இங்க பல பேருக்கு தெரியாது. சோ இந்த வீடியோல நம்ம கரிகாலனுடைய மாவீர வாழ்க்கை வரலாறு பத்தி பார்க்க போறோம். நான் உங்கள் சைமன். இந்த வீடியோ முழுமையா பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். கரிகாலனுடைய வீர வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கரிகாலனுடைய தந்தையினுடைய வாழ்க்கையை பத்தியும் கரிகாலனுடைய இளமை கால வாழ்க்கையை பத்தியும் தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியமா இருக்குது. கரிகாலனுடைய தந்தை பேர் என்னன்னா வெண்வேல் இளஞ்சேட் சென்னி அப்படிங்கிறது தான். ஸோ அந்த காலகட்டத்துல மிகப்பெரிய மாவீரரா இருந்திருக்காரு. அதனால அவருக்கு மிகப்பெரிய புகழ் மக்களிடையே. அது மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட பகைவர்கள் இருந்திருக்காங்க. அவர் வந்து ஒரு தடவை போர்ல இருந்து திரும்ப வீட்டுக்கு வரும் பொழுது அவங்க மனைவி வந்து ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயத்த அவங்கள்ட்ட சொல்றதுக்காண்டி காத்துக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா, அவங்க மனைவி வந்து கர்ப்பமுற்று இருந்திருக்கிறாங்க. அந்த விஷயத்த தன்னுடைய கணவர்கிட்ட சொல்றதுக்காண்டி போகும் பொழுது அபாயமணி ஒலிக்குது. என்ன அபாயமணி ஒலிக்குதுன்னு சொல்லிட்டு பக்கத்துல அபாயமணி பக்கத்துல போகும் பொழுது அவங்க மனைவியை நோக்கி, அதாவது அவங்க மனைவியினுடைய பேரு வந்து எழினி, எழினியை நோக்கி ஒரு வில்லு வருது. உடனே வந்து மனைவியை தட்டி விட்டு அந்த வில்லை வந்து தம் மேல வந்து பாய வைக்கிறாரு. உடனே சரிஞ்சு கீழே விழுகிறாரு. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா ஐயோ என்னாச்சு சொல்லிட்டு மற்ற படை வீரர்கள் எல்லாமே வந்து பதட்டத்துல இருக்கும்போது தான் வந்து இறக்க போற விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா ரொம்ப சிவியரான காயம் அப்படிங்கிறதுனால உடனே தன் மனைவி கிட்ட கேட்கிறாரு, நீ என்னமோ சொல்ல வந்தியே என்ன அப்படிங்கிறது மாதிரி. உடனே மனைவி சொல்றாங்க, தான் கருவுற்று இருக்கேன் அப்படிங்கிறது மாதிரி. அந்த இடத்துல அவருக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஆனா தான் இறக்க போறதை உணர்ந்த அவர் தன்னுடைய மனைவியின் வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தை தான் அடுத்த சோழ நாட்டினுடைய வேந்தனா வரணும் அப்படிங்கிறத மாதிரி எல்லாருக்கும் முன்னாடி கட்டளையிட்டு அவரு உடனே இறந்து போயிடுறாரு. உடனே வந்து அவங்க மனைவி வந்து தன்னுடைய கணவர் தீ மூட்டிட்டு இருக்க இடத்துல வந்து தன் வயிற்றுல கையை வச்சு தன்னுடைய மகன் கிட்ட வந்து உணர்வுபூர்வமா பேசுறாங்க. என்னன்னா, உன் தந்தைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு இருந்துச்சு. என்னன்னா இமயம் வர சென்று புலிக்கொடியை நாட்டணும் அப்படிங்கிறதான், அதை நீ செஞ்சு முடிக்கணும் உன்னுடைய தந்தைக்காக அப்படிங்கிறது மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. அதே சூழல்ல கருவுற்று இருக்கக்கூடிய சென்னியை வந்து கொலை பண்றதுக்கு ஏகப்பட்ட முயற்சிகள் நடக்குது. அந்த எல்லா முயற்சியையும் இரும்பிடர் தலையர் முறியடிச்சிடுறாரு. இரும்பிடர் தலையர் யாருன்னா எழினி அவங்களுடைய அண்ணன் தான். வெண்வேல் சென்னி இறக்கும் தருவாயில இரும்பிடர் தலையிட்ட என்ன சொல்றாருன்னா, தன்னுடைய மனைவியை காக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடையது, அது மட்டும் கிடையாது, அவள் வயிற்றில் இருக்கும் அந்த குழந்தையை வந்து சோழ பேரரசனாக ஆக்க வேண்டிய பொறுப்பு கூட உன்னுடையதான் அப்படிங்கிறது மாதிரி கட்டளையிட்டு போயிடுறாரு. அந்த கட்டளைக்காக இரும்பிடர் தலையர் தொடர்ச்சியா அவங்க தன்னுடைய தங்கையை வந்து காத்துட்டு வர்றாங்க.
குழந்தை ஒரு வழியா பிறக்குது. ஆனா அவங்களுடைய தாயார் எழினி குழந்தை பிறக்கிற சமயத்துல இறந்து போயிடுறாங்க. அதன் பிறகு தன்னுடைய இளமை காலத்தை தன்னுடைய மாமா, அதாவது இரும்பிடர் தலையனுடைய அரவணைப்புல தான் karikalan வளர்ந்துட்டு வர்றாரு. இளமை காலத்துல வளவன் அப்படிங்கிற ஒரு பெயரோட தான் வளர்ந்துட்டு வர்றாரு. இரும்பிடர் தலையர் அவருக்கு ஏகப்பட்ட கலைகளை சொல்லி கொடுக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, ஒரு மிகப்பெரிய மாவீரனை உருவாக்கிட்டு இருக்காரு. ஆனா அவரை அரண்மனையை விட்டு வெளியே போக அனுமதிக்கலை. ஏன் அப்படின்னா அந்த வளவனை கொல்றதுக்கு ஏகப்பட்ட பேர் வந்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால அரண்மனையை விட்டு வெளியே அவரை அனுமதிக்கல. ஆனா வளவனுக்கு வந்து வெளியில போயிட்டு பார்க்கணும், உலகம் எப்படி இருக்கிறது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது மாதிரி ஆசை இருந்துச்சு. அதனால என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு நாள் அந்த கோட்டையினுடைய படைத்தலைவனின் மகன் வந்து வளவனுக்கு நண்பர். அதனால அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியில வந்து குதிரையில போறாங்க. அதாவது ஒரு திருவிழாவுக்கு வந்து போறாங்க. இந்த செய்தி அவங்க மாமாவுக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே வந்து படைத்தலைவர்களை அனுப்பி வளவனை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ஆணையிடுறாரு. அந்த சமயத்துல வளவனை எப்படா கொல்லலாம் அப்படிங்கிறது மாதிரி ஏங்கிக்கிட்டு இருக்க அவங்களுடைய எதிரிகளுக்கு தெரிஞ்சிருது. உடனே வந்து ஆட்களை வந்து அனுப்புறாங்க வளவனை கொல்றதுக்காக. வளவன் அவருடைய நண்பர் ரெண்டு பேரும் மட்டும் போறாங்க. ஆனா அவங்கள ஒரு பத்து எதிரி படை வீரர்களை வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு அந்த நண்பனை வந்து உடனே கொன்றாங்க. வளவனை கூட்டிட்டு போயிடுறாங்க. கூட்டிட்டு போயிட்டு ஒரு கூரையில வச்சு அவங்க வந்து கொடுமைப்படுத்துறாங்க. அந்த கூரைக்கு இளங்கோவேல் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு அரசனா அவருடைய பையனும் வர்றாங்க. ஏன் அப்படின்னா அவர் தான் வளவனை பிடிச்சிட்டு வர சொல்லி ஆள் அனுப்பிச்ச ஒரு சிற்றரசர். இவருக்கு ஏன் இந்த வன்மம் அப்படின்னா, அந்த காலகட்டத்துல அவருடைய, அதாவது வளவனுடைய தந்தை வந்து இந்த இளங்கோவேலை வந்து ஒரு போர்ல வந்து வீழ்த்திருக்காரு. அதுக்கு பழிவாங்கும் விதமாக தான் இவரு வளவனை வந்து பிடிச்சு வர சொல்லி ஆணையிட்டு பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு அவங்கள வளவனை வந்து கொடுமைப்படுத்துறாங்க, கட்டி போட்டே கொடுமைப்படுத்துறாங்க. அந்த சமயத்துல வந்து வளவன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, உன்னை சுத்தி வந்து இவ்வளவு வீரர்கள் இருக்காங்க, ஆனாலுமே நீ வந்து என்னை கையை கட்டி போட்டு வந்து என்னை கொடுமைப்படுத்துற பத்தியா, கண்டிப்பா நீ பயப்படுற அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்றாங்க. அது ஆப்போசிட்ல உள்ள இளங்கோவேலுக்கு வந்து தன்னுடைய தன்மானத்தை வண்டி சீந்தி விட்டனால அவனோட கைகளை வந்து அவிழ்த்து விடுங்க, நானும் அவனான்னு பாத்திரலாம் அப்படிங்கிறது மாதிரி அவர் வந்து சொல்றாங்க. உடனே அவருடைய கைகளுடைய அந்த கயிறு அறுக்கப்படுகிறது. உடனே அங்கே உள்ள எல்லா வீரர்களையும் வெட்டி சாய்ச்சிட்டு குதிரையில வந்து வெளியில கிளம்பிடுறாரு. ஏன் அவருக்கு அந்த சமயத்துல அந்த ஒரு வெறி வந்துச்சு அப்படின்னா, தன்னுடைய தந்தை வந்து சொன்னதை அவங்க மாமா வந்து சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க. நீ தான் அடுத்த சோழ நாட்டு வேந்தன், உன்னைய வந்து கொல்றதுக்கு ஏகப்பட்ட பேர் வந்து காத்திருக்கிறாங்க, கண்டிப்பா நீ அடுத்த சோழ பேரரசனா ஆகணும் அப்படிங்கிறது மாதிரி சொல்லி சொல்லி வளர்த்தனால தன்னுடைய தந்தையினுடைய வாக்கை காப்பாற்றணும் அப்படிங்கிற லட்சிய வரி மனசுல ஊறி போயிருந்தனால எதிரி படை வீரர்களான சினங்கொண்ட வேங்கைய வீழ்த்திட்டு புறப்பட்டீங்கன்னா கொல்லிமலை பக்கம் போயிடுறாரு. அரசனை காணாம என்ன ஏது அப்படிங்கிறது மாதிரி ஏகப்பட்ட குழப்பங்கள் சோழ நாட்டுல இருந்திருக்குது. சோழ நாட்டுல அந்த சமயத்துல வந்து உறையூர் தான் பாத்தீங்கன்னா தலைநகரா இருந்திருக்குது. இரும்பிட தலைவர், அதாவது அவங்களுடைய மாமா வந்து தொடர்ச்சியா தேடிக்கிட்டு இருக்காரு. அந்த சமயத்துல அவருக்கு ஒரு தகவல் கிடைக்குது, வளவன் வந்து கொல்லிமலை பகுதியில இருக்கிறாரு அப்படிங்கிறது மாதிரி. உடனே கொல்லிமலைக்கு போயிடுறாரு. கொல்லிமலைக்கு போன உடனே தன்னுடைய மருமகன், அதாவது வளவன் வந்து மாமா கிட்ட, மாமா எனக்கு வந்து பிடிக்கல சோழ நாட்டுக்கு வர்றதுக்கு, ஏன்னா நான் எங்கே போனாலுமே என்னை வந்து கொல்றதுக்கு எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. நான் திரும்ப சோழ நாட்டுக்கு போனேன்னா எல்லாரையும் நான் கொல்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாவீரனா தான் நான் போகணும் அப்படிங்கிறத மாதிரி ஒரு முடிவெடுத்து அங்கேயே இரும்பிடர் தலையரும் வளவனும் இருந்து ஏகப்பட்ட பயிற்சிகள் அவருக்கு சொல்லி கொடுக்கிறாரு. ஒரு மாவீரனா வளவனை வந்து மாத்திக்கிட்டு இருக்காரு. அந்த சமயத்துலதான் அவருக்கு karikalan அப்படிங்கிறது மாதிரியான ஒரு பெயர் வந்துச்சு. கரிகாலன்கிற பெயர் ஏன் வந்துச்சு அப்படின்னா, எதிரி படை வீரர்கள் வந்து ஒரு கூரையில கட்டி போட்டிருந்தாங்கல்ல, அந்த சமயத்துல வளவனுக்கும் எதிரி படை வீரர்களுக்கும் சண்டை நடக்கும் பொழுது வளவனை கொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கூரையை வந்து கொளுத்திடுறாங்க. அந்த கூரைகளிலே அவங்க சண்டை போட்டனால வளவனுடைய கால் எல்லாம் வந்து எரிஞ்சு ஒரு மாதிரியான ஒரு கருமை நிறத்தோட இருக்குது. அந்த ஒரு காரணத்தினாலதான் அவர் வந்து karikalan அப்படிங்கிறது மாதிரியான ஒரு பெயரோடு இரும்பிடர் தலையினால அழைக்கப்பட்டார். அதுவே நாளடைவுல karikalan அப்படிங்கிறது மாதிரியான ஒரு பெயரா உருவாகிருச்சு. கரிகாலனும் இரும்பிடர் தலையரும் கொல்லிமலை பகுதியில இருந்த காலகட்டத்துல சோழ நாட்டுல ஒரு மிகப்பெரிய குழப்பம். அடுத்து வந்து யாரை மன்னரை அறிவிக்கிறது, ரெண்டு பேருமே இரும்பிடர் தலையரையும் இவ்வளவு நாள் காணா, வளவனையே காணா, அடுத்து வந்து சோழ மன்னரா யாரை அறிவிக்கிறது அப்படிங்கிறது மாதிரி ஒரு போட்டி வந்த சமயத்துல அவங்களுடைய சித்தப்பாக்கள் பெரியப்பாக்கள், அதாவது வெண்வேல் சென்னினுடைய அண்ணன் தம்பிமார்கள், அவங்கன்னா வந்து போட்டி போடுறாங்க, நீயா நானா அடுத்த மன்னன் யாரு அப்படிங்கிறது மாதிரி. அந்த சமயத்துல வந்து அந்த சபை வந்து ஒரு விஷயத்தை முன்மொழிறாங்க. என்னன்னா, ஏழு பேர் நீங்க ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒருவரை ஒருவர் அடிச்சுக்கிட்டு கடைசியா யாரு உயிரோட வெளியே வர்றீங்களோ, உடம்புல ஒரு காயம் இல்லாம யாரு வெளியில வர்றீங்களோ அவங்க தான் அடுத்த சோழ பேரரசன் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதுக்கு யாருமே உடன்படலை. அதுக்கு பிறகு இன்னொரு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, சோழ நாட்டினுடைய பட்டத்து யானையின் மேல ஆத்திப்பு மாலையை வச்சிருவோம். அந்த யானையை அடக்கி யார் அந்த ஆத்திப்பு மாலையை தன்னுடைய கழுத்துல வந்து இட்டுட்டு வர்றாங்களோ அவங்க தான் அடுத்த சோழ பேரரசர் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. அதுக்கு எல்லாருமே உடன்படுறாங்க. உடனே அதுக்கான நாளும் வருது. முதல் ஆள் போகும் பொழுது யானை அவரை காலால மிதிச்சு கொன்றுது. உடனே மத்தவங்க எல்லாம் பின் வாங்கிடுறாங்க. அடுத்து வந்து யானையை எப்படா அடக்கி நம்ம அந்த ஆத்திப்பு மலையை தன் மேல வந்து போட்டுட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முனைப்போடு எல்லாரும் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல கொல்லிமலை பகுதிகளில் இருந்த வளவனுக்கு இந்த செய்தி கிடைக்குது. உடனே இதுதான் தக்க தருணம், நம்மளுடைய வீரத்தை நிலைநாட்டி சோழ பேரரசனா ஆக வேண்டிய தருணம் இதுதான் அப்படிங்கிறது மாதிரி எண்ணி கொல்லிமலை பகுதியில இருந்து வந்து அந்த யானையை அடக்கி அந்த ஆத்திப்பு மாலையை தன் கழுத்தின் மீது அணிந்து வளவனா வெளியில போனவர் கரிகாலனா சோழ நாட்டுக்குள்ள உள்ளக்க வர்றாரு. அரியணை ஏறின பிறகு ஏகப்பட்ட சீர்திருத்தங்களை செய்யறாரு. அதுக்கு பிறகு ஒரு சில காலத்துக்கு பிறகு தன்னுடைய தந்தையினுடைய எண்ணத்தை வந்து கண்டிப்பா நிறைவேற்றி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய படைகளை வந்து இன்னும் பெரிதாக்குறாரு. அது மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட பயிற்சிகளை படைகளுக்கு கொடுக்கிறாரு. அதனால சோழ பேரரசனுடைய படை வந்து கொஞ்சம் கொஞ்சமா பெரிதாகிட்டு இருக்கு. அது வந்து அங்கே உள்ள சிற்றரசர்களுக்கு பிடிக்காம சிற்றரசர்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, வஞ்சி நகர தலைநகராக கொண்டு சேர நாட்டை ஆளுகின்ற சேர பேரரசன் பெருஞ்சேரலாதனை அவங்க போய் சந்திக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து karikalan தன்னுடைய படைகளை வந்து பெருக்கிறாரு, அது மட்டும் கிடையாது எங்களுக்கும் தொல்லை கொடுக்கிறாரு அப்படிங்கிறது மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாங்க. நீங்க தான் அதை வந்து அடக்கணும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு விஷயத்த அந்த குறுநில மன்னர்கள் எல்லாரும் சேர பேரரசர் பெருஞ்சேரலாதன்ட்ட வந்து சொல்லிடுறாங்க. உடனே அவர் வந்து தன்னுடைய படைத்தலைவனை வந்து கரிகாலனை சந்திக்க அனுப்புறாரு. இந்த மாதிரி நீங்க வந்து படைகளை வந்து அதிகரிக்கிறது வந்து இங்க உள்ள சிற்றரசர்களுக்கு பிடிக்கலையா, அதை வந்து உடனே நிறுத்துங்க அப்படிங்கிறது மாதிரி சேர பேரரசர்கிட்ட இருந்து உங்களுக்கான நீங்க அதை நிறைவேற்றி தான் ஆகணும், உங்களுடைய படைகளை வந்து குறைச்சுதான் ஆகணும் அப்படிங்கிறத மாதிரி கட்டளையிடுற ஒரு தோணியில வந்து சொல்லியிருக்கிறாரு. எங்களுக்கு கட்டளையிடுறதுக்கு நீ யாரு அப்படிங்கிறது மாதிரி karikalan அவருடைய தலையை வந்து கொய்து அவர் வந்த தேர்ல முண்டத்தையும் தலையை வந்து சோழ நாட்டினுடைய எல்லையில ஒரு ஈட்டிலையும் குத்தி வச்சிடுறாரு. தேர் வந்து சேர நாட்டை நோக்கி போயிட்டு இருக்குது. சேர நாட்டுல அந்த சமயத்துல ஒரு விழா நடக்குது. அதாவது சேர பேரரசர் பெருஞ்சேரலானுடைய மகனுக்கு இணையரசர் பதவி கொடுக்கிற விழா. அந்த விழா அந்த இடத்துல வந்து மக்கள் எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்காங்க. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த தேர் வந்து ஒரு முண்டமா, அதாவது தலை இல்லாத ஒரு முண்டமா அவர் படைத்தளபதி வந்து அதை பார்த்துட்டு உடனே எல்லாரும் ஷாக் ஆயிடுறாங்க. உடனே சேர பேரரசர் கண்டிப்பா போரிடணும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு வேட்கை கொண்டு சோழ நாட்டினுடைய சிற்றரசர்களையும் பாண்டிய மன்னர்களையும் இணைச்சிக்கிட்டு ஒரு மிகப்பெரிய படையோட சோழ மன்னரை, அதாவது கரிகாலனை எதிர்க்க கிளம்பிட்டாரு. ஒரு போர்க்களத்துல, அதாவது வெண்ணி அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு மிகப்பெரிய போர் நடக்குது. அதன் பேர் வெண்ணி போர் அப்படிங்கிறது மாதிரி நாளடைவுல வந்து பெயர் பெறுது. தன்னுடைய தந்தையினுடைய கனவை நிறைவேற்றக்கூடிய முதல் புள்ளியா இந்த போரை நினைச்சு மிகப்பெரிய ஒரு ஆக்ரோஷத்தோட karikalan வந்து போரிடுறாரு. ஏகப்பட்ட வீரர்கள் வந்து அந்த இடத்துல மாண்டுறாங்க. கரிகாலனுடைய புரவிப்படை, அதாவது குதிரை படைகள் வந்து முன்னாடி போய் எல்லாரையும் அடிச்சு துவம்சம் பண்ணுது. அதுக்கு பிறகு யானை படை, யானையினுடைய அந்த தந்தத்துல பாத்தீங்கன்னா வாள்னா சுத்தி வச்சிருக்காங்க. இங்க உள்ள எல்லா வீரர்களையும், அதாவது பாண்டிய வீரர்கள், சேர வீரர்கள், அந்த சோழ நாட்டினுடைய குறுநில மன்னர்கள் எல்லாரையும் அடிச்சு துவம்சம் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஒரு கட்டத்துல சோழ நாட்டினுடைய படைக்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய கரிகாலனும் இன்னொரு புறத்துல வேளிர்கள், சோழ நாட்டினுடைய குறுநில மன்னர்கள், பாண்டியர்கள், சேரர்கள் எல்லாத்தையும் உள்ளடக்கிய வீரர்களுடைய தலைவரா சேர மன்னர் பெருஞ்சேரலாதன் தலைமை தாங்கி இருக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் ஒரு சமயத்துல ஒன்னோட ஒன்னா மோதுறாங்க. குதிரையில வேகமா வந்த karikalan சேர மன்னர் இருக்கிற தேர்ல எகிரி குதிக்கிறாரு. சேர மன்னர் தன்னுடைய வாளை எடுத்து அவரை வீசுறதுக்குள்ள கரிகாலனுடைய ஈட்டி வந்து அவரு நெஞ்சில பாஞ்சிருது. உடனே அங்கே மயங்கி விழுந்துடுறாரு. அதன் பிறகு தொடர்ச்சியா போர் நடந்துகிட்டு இருக்கு. karikalan மற்ற வீரர்கள் எல்லாரையும் அந்த குறுநில மன்னர்கள் ஒரு சில பேரையும் வந்து அந்த இடத்துல கொல்றாரு. உடனே சேர பேரரசனுடைய மகன் வந்து தன்னை தந்தையை நோக்கி வர்றாரு. வீரர்கள் போர்க்களத்துல நெஞ்சில வில் வாங்குறது வந்து வீரம் தானே, கண்டிப்பா எனக்கு இது ஒரு பெருமையான தருணம் அப்படிங்கிறது மாதிரி சொல்றாரு. அதே சமயத்துல அந்த புறமுதுகிட்டு ஓடுகிற, அதாவது அவர் வந்து கீழே விழுந்துட்டாரு, அவர் தான் அந்த படையை வந்து வழிநடத்தி செல்றாரு. அவர் வழிநடத்தி சென்றவரே கீழே விழுந்தனால அவருடைய படைகள் எல்லாரும் பின்னோக்கி ஓடுறாங்க. அதை நினைச்சு அவர் வந்து வருத்தப்படுறாரு. அந்த சமயத்துல அவருடைய மகன் என்ன சொல்றாருன்னா, அப்பா உங்க முதுக பாத்தீங்களா, முதுகுல வந்து புறப்புண் விழுந்திருக்கு அப்படிங்கிறது மாதிரி சொல்றாரு. அதாவது முன்னாடி உள்ள வேல் குத்தி கிழிச்சிட்டு பின்னாடி போயிருக்குது. அதாவது அந்த காலகட்டத்துல ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. என்னன்னா, புறமுதுகுல புண்பட்டால் அவங்களுடைய வீரத்துக்கே மிகப்பெரிய இழுக்கு அப்படிங்கிறது மாதிரி அவங்க வந்து ஒரு நம்பிக்கை கொண்டிருந்தாங்க. உடனே அவர் வந்து கதறி அழுகிறார், ஆகா புறப்புண் எனக்கு வந்துருச்சா அப்படிங்கிறது மாதிரி. உடனே அவர் வந்து ஒரு முடிவெடுக்கிறார். அது என்னன்னா வாள் வடக்கிருத்தல். வாள் வடக்கிருத்தல் அப்படின்னா என்னன்னா, போர்க்களத்துல புறப்புண் ஏற்பட்டா அந்த வீரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வடக்கு திசையை நோக்கி இருந்து தன்னுடைய வாளை எடுத்து கழுத்தை அறுத்துக்கிட்டு உடனே அந்த இடத்துல இறந்துருவாங்களாம். அதுதான் வாள் வடக்கிருத்தல். உடனே சேர பேரரசர் பெருஞ்சேரலாதன் வாள் வடக்கிருத்தல் மேற்கொள்றாங்க. உடனே அங்கே உள்ள அவரை காக்க தவறிய மெய்க்காவலர் படையை சேர்ந்த வீரர்கள் எல்லாருமே வாள் வடக்கிருத்தல் இருந்து உயிர் விடுறாங்க. ஒரு வழியா போர் முடியுது. வெண்ணி போர்ல வென்ற ஒரு மிகப்பெரிய மாவீரனா karikalan கருதப்படுறாரு. உடனே சேர சோழ பாண்டிய நாட்டை இணைச்ச ஒரு மாபெரும் பேரரசனா தன்னை நிலை நிறுத்தி கொள்கிறாரு. அதன் பிறகு சில நாள் கழிச்சு வேளிர்களும் சிற்றரசர்களும் ஒரு மிகப்பெரிய படையை உருவாக்கி திரும்பவும் karikalan எதிர்க்கிறாங்க. அந்த சமயத்துல ஒருத்தவங்களை கூட விடாம எல்லா வேளிர்கள் மற்றும் சிற்றரசர்களையும் karikalan எல்லாரையும் கொன்றாரு. போர் முடிந்த பிறகு சோழ நாட்டை வளமிக்க நாடாக மாற்றணும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு எண்ணம் கொண்டு ஏகப்பட்ட சீர்திருத்தங்களை மேற்கொள்றாரு. அதாவது காடுகள்னா அழித்து வயல்வெளியா உருவாக்குறாரு, ஏகப்பட்ட நீர்நிலைகளை உருவாக்குறாரு. அந்த மாதிரி தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா வடக்குல உள்ளவங்க, அதாவது வடுகர்கள் கலிங்கர்கள் அப்படிங்கிறவங்க வந்து அவருக்கு வந்து தொல்லை கொடுக்குறாங்க. சரி, நம்ம வந்து அங்கே போய் அவங்களே அடிச்சிடலாம், அவங்க இடத்துல போயிட்டு நம்ம அடிக்கணும், அதன் பிறகுதான் தன்னுடைய தந்தையினுடைய கனவை வந்து நம்ம அடையலாம், அதாவது இமயத்துல போய் கொடி நடலாம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு எண்ணம் அவருக்கு வருது. உடனே தன்னுடைய படைகளோடு சென்று வடுகர்களையும் கலிங்கர்களையும் அழித்து வடக்கு நோக்கி தொடர்ச்சியா போயிட்டு இருக்காரு. இவர் ஏற்கனவே இவ்வளவு பெரிய வீரரா இருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட மன்னர்களை தோற்கடிச்சிருக்காரு அப்படிங்கிறது மாதிரியான விஷயம் வந்து வடக்குல உள்ள எல்லா மன்னர்களுக்கும் தெரிஞ்சு அவங்க யாரு வந்து அவர் கூட வந்து போர் செய்யறதுக்கு முன் வரல. அதனால வந்து எல்லாருமே அவரை வரவேற்கிறாங்க. ஒரு சில இடத்துல நடந்த போர்கள்ல அசால்ட்டா அவரை வந்து வெற்றி கொண்டு முன்னேறி போய்கிட்டே இருக்கிறாரு. ஒரு வழியா இமயத்தை வந்து அவர் அடைஞ்சிடுறாரு. இமயத்தை அடைஞ்ச பிறகு தன்னுடைய வீரர்கள்ட்ட வந்து குமரி முதல் இமயம் வரை கைப்பற்றி சோழ பேரரசாக்கி புலிக்கொடியை இமயத்துல நடணும் அப்படிங்கிறது மாதிரியான தன்னுடைய தந்தையினுடைய லட்சியத்தை தான் நிறைவேற்றிட்டேன் அப்படிங்கிறது மாதிரி பெருமையோட சொல்லி இமயத்துல புலிக்கொடியை பொறிச்சிட்டு அவர் திரும்ப வர்றாரு. வந்த சமயத்துல பாத்தீங்கன்னா காவிரி நதியில வந்து ஒரு மிகப்பெரிய வெள்ளம் போயிட்டு இருக்கு. ஏகப்பட்ட மக்கள் வந்து வீடுகளை இழக்கிறாங்க, விளைநிலை இழக்கிறாங்க. மக்கள்னா இந்த மாதிரியான தொடர்ச்சியா வந்து வருஷ வருஷம் இவங்களுக்கு இந்த மாதிரியான பாதிப்புகள் வருது. அதை நம்ம எப்படி வந்து ஒரு பெர்மனண்டான சொல்யூஷன் அவங்களுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி யோசிச்சுக்க சமயத்துல பாத்தீங்கன்னா அவங்க மாமா வந்து பிடர் தலையர் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு செய்தி சொல்றாரு. என்னன்னா, இலங்கையில உள்ள நம்முடைய தமிழ் மக்களுக்கு ஏகப்பட்ட தொந்தரவுகள் வருது அப்படிங்கிறது மாதிரி சொல்றாங்க. சொன்ன பிறகு பாத்தீங்கன்னா இலங்கைக்கு வந்து படை எடுக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி முடிவு செஞ்சு மரக்கலத்துல போய், அதாவது கப்பல்ல போய் இலங்கையில இறங்கிடுறாங்க. இலங்கையில இறங்கினே உடனே கொஞ்சம் முன்னேறி போயிட்டு சமயத்துல பாத்தீங்கன்னா அவங்களால தொடர்ச்சியா முன்னேற முடியல. ஏன் அப்படின்னா இலங்கையினுடைய காட்டு பகுதியில இருந்த இலங்கை நாட்டு படை வீரர்கள் எல்லாருமே வந்து இவங்களை வந்து எதிர்கொள்றாங்க. அதுக்கு பிறகு அவருக்கு ஒரு எண்ணம் தோணுது, அந்த காடு இருக்கிறதுனால தானே வந்து அவங்க வந்து நம்மளை தொடர்ச்சியா வந்து முன்னேற விடாம தடுக்கிறாங்க, அந்த காடுகளை அழிச்சிடலாம் அப்படிங்கிறது மாதிரி இந்த காடுகளை அழிச்சு அவர்களை வென்று அந்த நாட்டுல இருந்து இருபதாயிரம் படை வீரர்களை வந்து கூட்டிட்டு வர்றாரு. கூட்டிட்டு வந்த பிறகு அவர் ஒரு திட்டம் தீட்டுறாரு. இந்த வீரர்கள்லாம் வச்சு நம்ம காவிரி நதியினுடைய குறுக்கே வந்து ஒரு அணை கட்டணும் அப்படிங்கிறது மாதிரி செயல் திட்டம் பண்ணி ஒரு மிகப்பெரிய அணையை கட்டுறாரு. அந்த அணை தான் இன்னைக்கு உள்ள கல்லணை. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டி இருந்தாலும் கூட இன்னைக்கு வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் பயன் தந்து கொண்டிருக்கிற அந்த கல்லணையை karikalan அந்த காலகட்டத்துல கட்டி முடிக்கிறாரு. அணையை கட்டினா மட்டும் போதுமா? அங்கிருந்து ஏகப்பட்ட வாய்க்கால்களையும் ஏகப்பட்ட கண்மாய்களையும் உருவாக்குறாரு. அதாவது காவிரி நதியிலிருந்து வரக்கூடிய தண்ணி வந்து வேஸ்ட் ஆகாம இருக்கிறதுக்காண்டி ஏகப்பட்ட கால்வாய்கள் மூலியமா கண்மாய்களுக்கு வந்து தண்ணி போற வகையில ஒரு வந்து வழியை உருவாக்கி சோழ நாட்டை வந்து மிகப்பெரிய ஒரு செழிப்பான ஒரு நாடா உருவாக்குறாரு. முப்போகமும் விளைய வைக்கிறாரு. சோழ நாட்டை சோறுடைத்த நாடாக அவர் மாற்றாரு. அதன் பிறகு சோழ நாட்டினுடைய புதிய தலைநகரான பூம்புகார்ல பாத்தீங்கன்னா ஒரு விழா நடக்குது. அந்த விழால வந்து ஏகப்பட்ட மன்னர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இலங்கையில இருந்து மன்னர் வந்து கலந்துக்கிறாரு. அந்த சமயத்துல அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, என்னுடைய படை வீரர்கள்லாம் எங்க நாட்டுக்கு வந்து அனுப்பணும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு கோரிக்கை விடுக்கிறாரு. உடனே கோரிக்கை ஏத்துக்கிட்ட அவரு, எனக்கு நீங்க ஒரு விஷயத்த நீங்க பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. என்ன அப்படிங்கிறது மாதிரியான இலங்கை நாட்டு அரசர் கேட்ட உடனே அங்க இருக்கிற தமிழ் மக்களை நீங்க துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிறது மாதிரியான ஒரு கண்டிப்பான ஆணையை பிறப்பிக்கிறாரு. உடனே அதை ஏற்றுக்கொண்ட சிங்கள மன்னர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவங்களுடைய படை வீரர்கள் எல்லாத்தையும் கூட்டிட்டு போறாரு. அங்கே உள்ள தமிழ் மக்களுக்கு அவர் தொல்லை கொடுக்காம இருக்கிறாரு. வரலாற்றுல எத்தனையோ மன்னர்கள் இருந்தாலுமே Karikala Cholan சுயம்புவா உருவான ஒரு மன்னர் அப்படிங்கிறது மாதிரி சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவர் பிறக்கும் போதே தாயும் கிடையாது தந்தையும் கிடையாது. தானே தன்னைய ஒரு மிகப்பெரிய வீரனா உருவாக்கி நாட்டு மக்களுக்காக எண்ணற்ற சேவைகளை ஆற்றி மிகப்பெரிய மாவீரனா திகழ்ந்து குமரி முதல் இமயம் வரை சோழ கொடிய பொறிச்ச ஒரு மாபெரும் வீரராக Karikala Choan வரலாற்றுல வாழ்ந்துகிட்டு வந்திருக்காரு. வரலாற்றுல எத்தனையோ மன்னர்கள் இருந்தாலுமே இன்னைக்கு வரைக்கும் தன்னுடைய கல்லணை அப்படிங்கிற ஒரு அணையின் மூலியமா ஒவ்வொரு நாளுமே தமிழ் மக்களுக்கு அவர் தொடர்ச்சியா உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இனிமேல கண்டிப்பா அது தொடர்ச்சியா நடக்கும். கல்லணை இருக்கும் வரை, ஏன் தமிழர்களுடைய வரலாறு இருக்கும் வரை கண்டிப்பா கரிகால சோழனுடைய வரலாறு நிலைத்து நிற்கும். நன்றி மக்களை. கரிகால சோழனுடைய வரலாறை பத்தி சொன்ன இந்த தொகுப்பு கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நம்ம சேனல்ல தொடர்ச்சியா இனிமே வீடியோஸ் வரப்போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சேனலை தொடர்ச்சியா பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி மக்களே.